அஞ்சு நாள் மட்டையடி ஆட்டம் ஆடி இருந்தோமா, எல்லாம் பாரதம் முழுக்க நடந்து இல்லையோ. அஞ்சு நாள் தான் அந்த நாள்லாம். இப்போதான் அதுக்கப்புறம் அது ஐம்பது ஐம்பதுன்னு ஆச்சு, அப்புறம் இருபதுன்னு ஆச்சு, அப்புறம் பத்துன்னு ஆச்சு. எத்தனை இப்போ நம்ம கையில் ஒருத்தர் மட்டையை பிடிச்சிருக்கார், பதினோரு பதினோரு பேர் ஆட்டம் ஆடுறாள். ஒருத்தர் பந்தை கொண்டு போடுறார், மூணு குச்சி பின்னாடி நட்டுருக்கு. இந்த ஆட்டம் ஒரே என்னமோ தப்பு தப்பா போய் ஒரே பணம் காசு புரண்டு எல்லா வம்பும் எடுத்து. இப்போ இது ஒழுங்கா அஞ்சு நாள் ஆடிந்த வரைக்கும் ஒரு பணமும் இல்லை, காசும் இல்லை, ஒரு வம்பும் இல்லை, எல்லாம் சரியா போயிருந்தது. இது ஐம்பது ஐம்பது ஆச்சு, இருபது இருபது ஆன உடனே வம்பு வந்துடுது. இப்போ ஏன்னா குறுகலா வந்துடுத்து, எல்லாரும் பார்க்கறதுக்கு தயார், ஓஹோன்னு பணம் புழங்க ஆரம்பிச்சுடுத்து. அஞ்சு நாள் ஆடின்னு இருக்கிறச்சே இவ்வளவு அழுத்தம் யாருக்கும் கிடையாது. ஆட்டக்காரர்களுக்கெல்லாம் இத்தனை பாடு கிடையாது. மெதுவா ஒரு நாலு பந்தை விட்டா கூட ஒண்ணும் இல்லை. அநேகமா ஆறு பந்துல ரெண்டு பந்தை தான் தொடவே தொடுவா அந்த நாள்ல. மற்ற நாலு வெறும டக்கு டக்குன்னு வச்சுட்டே இருப்பா, நகராது. ஆனா இன்னைக்கு அந்த மாதிரி ஒன்னே ஒன்ன தட்டாத இருக்க முடியுமோ? ஒன்ன தட்டலன்னு ஒண்ணு உட்காந்து இருக்கிறவெல்லாம் கைத்தட்ட ஆரம்பிச்சிருவா, என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க போய் நின்னுட்டு ஒழுங்கா அடின்னுட்டு. அப்ப ஒரு அழுத்தம் வருது பாருங்க. ஏன்னா கொஞ்சம் கூட நம்மளால மூச்சு விட முடியாது. அடுத்து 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 அடுத்துன்னு மேல போயிட்டே இருக்கணுமோ இல்லையோ. இதுதான் அவசர கதி, நம்மால ஆகவே ஆகாது. அப்ப எதெல்லாம் அழுத்தம் வந்துடுறதோ கட்டம்தான். வேண்டாம் சுவாமி, அஞ்சு நாள் ஆட்டம் தான் எங்களுக்கு வேணும்னா யார் உட்காந்து இருக்கிறதுங்கிறீள்? இனிமே அஞ்சு நாளை வச்சு யாரையான வர சொல்லுங்க, மைதானம் காலியா இருக்கும். பதினொன்னு பதினொன்னு இருபத்தி ரெண்டே பேர் தான் இருப்பான், வேற யார் இருக்க போறா? அதனால நம்மெல்லாம் போகவே மாட்டோம். அப்ப ஒரு பக்கத்தில் கஷ்டம்னு பார்த்தா, அழுத்தம்னு பார்த்தா வாஸ்தவம் கலியுகம் கஷ்டம்தான். இன்னொரு பக்கத்திலே நிறைய நேரம் இருக்கு, மெதுவா பண்ணலாம், ஆனா ஒத்துரும் வரமாட்டா அப்படின்னா கிருத்தயுகம். இந்த ரெண்டுத்துக்கு இப்ப வித்தியாசம் தெரியறது இல்லையோ? அதனாலே அவர் கலியுகத்தை ஏற்றம்னு சொல்ல காரணம், சௌரியமா இருக்கு, எளிமையில எதை வேணா அடைஞ்சு விடலாம், கிடுகிடுன்னு அடைஞ்சு விடலாம், ஆகவே கலியேற்றம். இதை முதல்ல சொல்லிட்டா ரிஷிகளுக்கு புரிஞ்சு போச்சு. சரி, ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு ஏற்றம்னு சொன்னீரே எதனாலே? ரிஷிகள் ரெண்டாவது கேட்கிறா. அதுவா, ஆணுக்கும் முக்தி உண்டு, பெண்ணுக்கும் முக்தி உண்டு, பெருமான் ரெண்டு பேரையும் வித்தியாசப்படுத்துறதே இல்லை, யாருக்கா இருந்தாலும் மோட்சம் கொடுக்க போறார். எல்லா இடத்துலையும் பின்ன உரிமை ஆண்களுக்கு தானே இருக்குன்னால் கண்ணன் அப்படி சொல்லவே இல்லை. இப்பவே நீங்க கிளம்பி ஸ்ரீ நாதத்வாரகா, ரொம்ப ஆச்சரியமான ஊர், நாதத்வார் நாதத்வார்னு ராஜஸ்தானத்துல இருக்கிற ஊர். உதய்பூருக்கு வடக்க ஐம்பது ஒரு முப்பத்தஞ்சு மைல் அந்த தூரம் உதய்பூருக்கு ராஜஸ்தான்ல போனேன்னு வச்சுங்க. ஸ்ரீநாத்ஜின்னு பெருமாளுக்கு திருநாமம். ஸ்ரீநாதன், லக்ஷ்மிநாதன், ஸ்ரீநாதன் கேள்விப்படுறோமே. ஸ்ரீ மகாலட்சுமி, நாதன் சுவாமி, மகாலட்சுமிக்கு சுவாமி லக்ஷ்மிபதி. அங்க எப்பேற்பட்ட வித்வான் போகட்டும், நாங்கள்லாம் இங்கேருந்து பெரிய வித்வான்கள்லாம் அழைச்சின்னு போவோம். கொஞ்சம் முன்னுரிமை கொடுத்து முன்னாடி வரிசையில விடுங்க. நம்ம கோயில் இதே பழக்கம் இல்லையோ நமக்கு. பணம் இருந்தா சரி, படிச்சிருந்தா சரி, பதவி இருந்தா சரி, முன்னாடி போகலாம். மக்கள்லாம் சாதாரணமாக பின்னாடி நினைக்க வேண்டியதுதான். அதுக்கு ஐம்பது ரூபா சீட்டு உண்டு, நூறு ரூபா சீட்டு உண்டு, இரநூத்தம்பது உண்டு, ஆயிரம் உண்டு. அடுத்து இன்னும் வைகுந்தத்துக்கு பத்தாயிரம் ரூபா கொடுத்தா போகலான்னு போடல, அது மட்டும்தான் இன்னும் பாக்கியே தவிர மற்ற எல்லா சீட்டும் எல்லா நான் பக்கத்தில் இருக்கிற ஸ்ரீ வைகுண்டத்துக்கு சொல்லலை, நான் அந்த வைகுந்தத்தை பத்தி சொல்லிட்டு இருக்கேன் இப்போ. அதுக்கு இன்னும் யாரும் சீட்டு போடலையோ இல்லையோ, மற்றபடிக்கு அஞ்சு ரூபாயிலேருந்து ஆரம்பிச்சு அப்படியே மாறுறது. இது நமக்கு இருக்கிறது. அங்க போனீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. சன்னதியை முதல்ல கார்த்தால் ஆறுலேருந்து பன்னெண்டரை மணி வரைக்கும் எல்லாம் திறந்தே வைக்க மாட்டான். கண்ணன் சின்ன கண்ணன், பாலகண்ணன், பாலகிருஷ்ணன்கிறதுனால அவர் ரொம்ப சுகுமாரம். எழுந்திருந்தா தூங்கிப்படுவார், தூங்கியிருந்தா சாப்பிடுவார், சாப்பிட்டா தூங்கிப்படுவார், தூங்கியிருந்தா சாப்பிடுவார். எழுந்ததுக்காக தூக்கத்திலேருந்து எழுந்திருப்பார். எழுந்தது ரொம்ப ஆயாசமா இருக்குமா, தூங்கிப்படுவார். தூங்கினது ஆயாசமா இருக்குமா, எழுந்திருப்பார். எழுந்தது ஆயாசமா இருக்குமா, சாப்பிடுவார். சாப்பிட்ட உடனே கால் கையெல்லாம் தள்ளாடிடும், உட்காந்துருவார், படுத்துடுவார். இப்படிதான் அங்க இருக்கிற கண்ணன், ரொம்ப குழந்தை கண்ணன். அவளுக்கு அத்தனை பரிவு அந்த கண்ணனுக்கு. இந்த விசிறி போடல இன்னோவா, இந்த விசிறியோ குழு குழு வசதியோ கிடையாது. கோட்டீஸ்வரம் மொத்த பேரு நித்தியம் கோவிலுக்கு வரான். அவ நினைச்சிருந்தா கோவிலையே குழு குழு ஆக்கியிருக்கலாம். இல்ல இல்ல அதெல்லாம் எங்க கண்ணனுக்கு ஜலதோஷம் வந்துடும், இங்க அதெல்லாம் நாங்க போறவே மாட்டோம்னுட்டு. அதனால பங்கா வீசுறதுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? மேல இப்படி நீளமா இருக்கும், துணியில இருக்கும், அதை கயத்தை போட்டு இப்படி இழுப்பா. அப்பெல்லாம் பெரிய மனுஷா பதவியில இருக்கிறவாளுக்கெல்லாம் ரெண்டு ஆளை கொடுத்துருப்பா. அதை போல அங்க ஒரு குடும்பம் இருக்கு. இருநூறு வருஷமா ஒரே குடும்பத்தவர்கள் அந்த கைங்கரியத்தை பண்ணிட்டு இருக்கா. கோவில்ல கர்ப்ப கிரகத்துல பெருமாள் இருப்பார், மேல பங்கா போட்டிருக்கும், அதுல இருந்து சின்ன ஓட்ட வழியா கயறு வெளியில போகும். இருபத்தி நாலு மணி நேரம் கோவில் திறந்திருக்கிறச்சே இல்லை. நம்மெல்லாம் போடுறதெல்லாம் போடுவோம், திறந்து சாத்திட்டு வந்தாச்சுன்னா அவ்வளவுதான், அந்த பெருமாள் பாட்டை அவர் தான் பாத்துக்கணும். ஆனா அங்க அப்படி இல்லைவா, இருபத்தி நாலு மணி நேரமும் சுழற்சி முறையில் கோவில் கதவு சாத்திருக்கும், கயிறு சின்ன ஓட்டையில தானே வெளியில வருது. அங்க ஒரு ராட்டினம் போட்டிருக்கு, வெளியில உட்காந்து இழுத்துட்டு இருப்பா இழுத்துட்டு இருப்பா, கிருஷ்ண ஸ்தோத்திரத்தை சொல்லிண்டே நாள் முழுக்க இழுப்பா. அவ ஆறு பேர் குடும்பத்திலேருந்து வச்சுட்டு இருக்கா. நாலு நாலு மணி நேரம் சுத்தி சுத்தி மாத்தி மாத்தி போட்டுக்கிறாப்போ. அது ஸ்ரீநாத்ஜியினுடைய ஆச்சரியமான கோவில். எதுக்காக சொல்ல வந்தேன், அப்ப அப்படி நாம வடக்க போறோம். அங் அந்த கோவிலுக்கு போனீங்கன்னா கார்த்தால அஞ்சரை மணிக்கு கோவில் கதவு திறப்பா. திறக்கிறதுக்கு முன்னாடி எப்பேற்பட்டவனா இருந்தாலும் கூட்டமா வாசல்ல நிக்கணும். ஒத்தருக்கு ஒத்தர் முண்டிண்டு உள்ள போறதுக்கு தயாரா வாசல்ல நின்றுப்பா. கதவை அஞ்சரைக்கு பெருமாள் எழுந்துருவார். எழுந்து அவர் மெதுவா செருப்பு மாட்டிடுவார், வெறுங்கால நிற்க மாட்டார். அவர் வெள்ளி செருப்பு தங்க செருப்பெல்லாம் போட்டுப்பார். எழுந்து பல்லு குத்துறதுக்கு தங்க குத்தூசி வச்சிருக்கார் அவர், நாக்கு வழிக்கிறதுக்கு தங்கத்துல வச்சிருக்கார். இதெல்லாம் பண்ணி நாலு பேர் பாடணும், பாட்டெல்லாம் பாடி அவர் எழுந்திருக்க மாட்டேன், இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கணும்னு அடம் பிடிப்பார். இல்லை இல்லை கண்ணா அப்படிலாம் சொல்லாதே, பக்தர்கள்லாம் காத்துட்டு இருக்கா, கண்டிப்பா நான் எழுந்திருக்கணும்னுவார். நான் எழுந்திருக்கணும்னா லட்டு கொடுக்கணும்னுவார். சரின்னு லட்டு கொண்டு போய் கொடுப்பா. சாப்பிட்டு முடிச்சுட்டு இது போறாது பாதுஷா வேணும்னுவார். சரின்னு பாதுஷா கொண்டு, எல்லாம் அஞ்சரை மணிக்கு கார்த்தால் அஞ்சரை மணிக்கு. சுவாமி இது என்ன பாதுஷாவும் லட்டு அஞ்சரை மணி அவருக்கு முடியுறது, நமக்கு என்ன கவலை இப்போ? அவர் அஞ்சரை மணிக்கு இனிப்பு சாப்பிட்டாருன்னா நமக்கு என்ன, எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு மெதுவா தயாராயிடுவார். கண்ணா பக்தர்கள் வரலாமான்னு நிஜமா கேட்கறாவா, அதுக்காக சொல்றேன். இப்போ அவர் அவர் பிடிவாதம் பிடிக்கிறதுக்கும் ஸ்லோகம் வச்சிருக்கா, இவா கெஞ்சறதுக்கும் ஸ்லோகம் வச்சிருக்கா, இப்ப நாக்கு வழிக்கணும்னு சொல்றதுக்கும் ஸ்லோகம் வச்சிருக்கா. எல்லாம் வல்லபாச்சாரியர் எழுதி வச்சுட்டு போயிருக்கார் அவர். புஷ்டி சம்பிரதாயம்னு பேரு, வல்லபாச்சாரிய சம்பிரதாயம். அதுல இந்த அர்ச்சகர்கள்லாம் பிரார்த்திக்கிறா. அப்புறம் அவர் தலையாட்டுவார், சரி சரி கதவை திறந்து விடு, கொஞ்ச நாள் தான் நிற்பேன்னு.
ஒரு இருபது நிமிஷமான தரிசனம் கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிப்பா. இருபதே நிமிஷம் வர்றவா எல்லாரையும் அது கூட நீங்க அனுப்பிச்சுடணும்னு ஒரு கண்ணன் அஞ்சரைக்கு தரப்பா அப்படியே முண்டி அடிச்சுன்னு மொத்த பேரும் உள்ள வருவோம். அப்ப ஒரே ஒரு வித்தியாசம், முதல் வரிசையில் பெண்கள் போகலாம், எப்படிப்பட்ட வித்வானா இருந்தாலும் பின் வரிசையில தான் போயாகணும். முதல் வரிசையில தான் பெண்களுக்கு முன்னுரிமை. நாங்கள்லாம் இங்கேருந்து போனோம், தெற்கு தேசத்திலேருந்து வித்வான்கள் வந்திருக்கோம், வேதம் படிச்சிருக்கோம், அதெல்லாம் படிச்சிருக்கோம். ஆணா பெண்ணா? அந்த அர்ச்சகர் ஒரே வார்த்தை எங்களை தான் கேட்டார், நீங்கள் ஆணா பெண்ணா? சாமி தான் நின்றுட்டு இருக்கமே, பார்த்தா தெரியலையா, ஆண்கள் தான் வந்திருக்கோம், படிச்சிருக்கோமே, என்ன பின்னாடி போன்ட்டாரோ. வேற கேள்வியே இல்லை, பின்னாடி நாங்கள் எல்லாம் பின்னாடி போனோம். பெண்கள் அத்தனை பேர் நம்ம வீட்டுல யாரெல்லாம் பெண்கள் கூட்டின்னு போனோமோ அவர்கள் எல்லாரும் ரொம்ப ஆச்சரியமா முன்னுரிமையில போட்டுட்டு வெளியில வந்து எங்களை அன்னைக்கு அவ பார்த்த பார்வை தான் ரொம்ப வெட்கமா இருந்தது. இத்தனை நாள் இந்த ஊர் கோவில்ல இந்த பாடுபட்டு நாமதான் நாமதான்னு சொல்லிட்டோம். அங்க போன பிற்பாடு கண்ணன் இவா எல்லாரையுமே பின்னாடி சொல்லிவிட்டார். அவருக்கு முன்னுரிமை பெண்களுக்கு தான், அவர்களைத்தான் அனுகிரகிக்கிறார். இதை என்னைக்கோ வேதவியாசர் ஞாபகம் வச்சுட்டார். கண்ணனுக்கு மிகவும் பிடித்த பெண்கள். அதோடு இல்லை, பெண்களுக்கு அத்தியனம் பண்ணணும், மந்திரங்களை சொல்லணும், யாக யஜ்யங்களை பண்ணணும். இது இத்தனை தேவையே இல்லாமல் மோட்சம் கிடைக்கிறது. நாம பூஜை பண்றோம் பாருங்க, பூஜை பண்ற சமயத்துக்கு ஆணுக்குன்னு இன்னென்ன உண்டு, பெண்ணுக்குன்னு இன்னென்ன உண்டு. சமைக்க வேண்டியது பெண்ணுது, பூத்தொடுக்க வேண்டியது பெண்ணுது, சந்தனம் அரைச்சு வைக்க வேண்டியது பெண்ணுது, தூபம் தீப பாரதியை தயார் பண்ணிக்க வேண்டியது பெண்ணுது, இது இத்தனை பாத்திரத்தை சுத்தி பண்ண வைக்க வேண்டியது பெண்ணுது. இதெல்லாம் ஸ்திரீக்கு பிரிச்சு கொடுத்தார் பெருமாள். எதை எதை பிரிச்சிருக்காருனால், எதெல்லாம் அவ பண்ணாத இவன் பண்ணா தனக்கு ஆபத்தோ அதெல்லாத்தையும் அவள்கிட்ட கொடுத்துட்டார். எதெல்லாம் இவன் பண்ணாலும் பண்ணாட்டாலும் ஒண்ணு இல்லையோ அதெல்லாம் நீயே பண்ணணுட்டார். இப்ப இவர் திருவஞ்சனம் பண்ண போறார், மந்திரம்லாம் சொல்ல போறார், நீ ஒழுங்கா சொல்லு, ஒழுங்கா சொல்லாத போ ஒண்ணு. ஆனா சமைக்கிறத உங்ககிட்ட கொடுத்துட்டு அது அவள்கிட்ட இல்லாம நீ பண்ணி உப்பும் இல்லை காரமும் இல்லை எதுவும் இல்லாட்டா வேண்டான்னு அவள்கிட்ட கொடுத்துட்டார். பூவை ஒழுங்கா தோண்டாட்டா தொடுக்கலைன்னா ஆனந்தமா இருக்க முடியாது, அவள்கிட்ட கொடுத்துட்டார். சந்தனம் ஒழுங்கா அரைக்கல, கமகமான்னு இருக்கல, நாள் முழுக்க மறுநாள் கார்த்தால தானே பூஜை, அப்ப நாள் முழுக்க அந்த சந்தனத்தை தானே அவர் தடவிட்டு இருக்கணும். எது எது தன்னோட கூட இருக்குமோ தனக்கு அதனால கொஞ்சம் திருப்தின்னு தெரியறதோ அதெல்லாத்தையும் பெண்ணிட்ட கொடுத்துட்டார். எதனால தனக்கு ஒண்ணு மாறுதலே இல்லையோ அது அத்தனையும் ஆணிடத்தில் கொடுத்தார். அப்ப அதே போல நீ பூஜையை பண்ணு, ஆராதனை பண்ணு, நீ சமைத்து வந்துக்கோ, சந்தனத்தை அரைச்சுக்கோ, புஷ்பத்தை தொடச்சுக்கோ, அதே மோட்சம். அவன் எல்லா மந்திரத்தையும் சொல்லட்டும், அபிஷேகம் பண்ணட்டும், யாகம் பண்ணட்டும், யஜ்யம் பண்ணட்டும், விரதம் இருக்கட்டும், அதே மோட்சம். ரெண்டு பேருக்கு நான் மாத்தல, நீ இப்படி பண்ணி மோட்சத்துக்கு போ, அவ அப்படி பண்ணி மோட்சத்துக்கு போட்டோம், நிர்பந்தம் இல்லாம முக்தி இல்லையோ. அதனால் தான் வியாசர் சொன்னார், உரிமை பூஜையில பெண்களுக்கு நிறைய இருக்காப்புல படுறது. உரிமைன்னா என்ன? எளிமை.
உரிமைன்னா உரிமையை பத்தி பேச்சே இல்லை. இப்போ உரிமைன்னு பார்த்தா கஷ்டம், கிருதயுகத்துக்கு கஷ்டம், ஆண்களுக்கு கஷ்டம், பிராமணாளுக்கு கஷ்டம். ஆனா எளிமைன்னு பார்த்தால் பெண்ணுக்குத்தான் சுலபமா இருக்கு. ஆகவே பெண் ஏற்றம்னு சொன்னேன். சரி, நாலாவது வர்ணத்தவரை ஏற்றம்னு சொன்னீரே, எதுக்கா சொன்னீர் என்று ரிஷிகள் மறுபடியும் கேட்டார். பிராமணன் அத்தியனம் பண்ணணும், க்ஷத்திரியன் போய் நாட்டெல்லாம் காக்கிறதுக்கு சண்டை போட்டு வந்தாகணும், பூணல் போட்டுக்கணும், தீட்டு உண்டு, பிறந்தா தீட்டு, போனா தீட்டு, விரதம் உண்டு, உபவாசம் உண்டு, எத்தனையோ உண்டு. இதெல்லாம் பட்டாதான் பிராமணனுக்கு. கரணம் தப்பினா மரணம். ஒரு நாள் ஒரு கால அலம்பலேன்னு வச்சுங்க, ஒழுங்கா கொஞ்சம் அப்படி இயற்கை உபாதைகளை பார்த்துட்டு நாங்க காலை அலம்பாத வந்துட்டோம்னால் அதுக்கு பிராயச்சித்தம் நூத்தி எட்டு காயத்ரி பண்ணு, ஆயிரத்தி எட்டு காயத்ரி பண்ணு. தூங்குறதுக்கு முன்னாடி கால் அலம்பிக்காத படுத்துனுட்டோம்னா மறுநாள் கார்த்தால எழுந்து ஆயிரத்தெட்டு, ஒரு ஆயிரத்தெட்டு காயத்ரினா மூணு மணி நேரம் போச்சுன்னு அர்த்தம், ஒன்றும் விளையாட்டு கிடையாது. அப்ப இந்த ஒரு ஒரு பிராயச்சித்தையும் பண்ணி இவன் என்னைக்கு மோட்சம் வருது? இவன் பிராயச்சித்தமே பண்ணியிருந்தான்னா பண்ணிட்டே இருக்க வேண்டியதுதான். இது ஒன்று நான்காவது வர்ணத்தவர்களுக்கு சொல்லப்படவில்லை. தீட்டே வராதே, போனாலும் சரி பிறந்தாலும் சரி தீட்டு அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் அதோட போச்சு. பதிமூணு நாள் தீட்டு பண்ணேன், மாசா மாசம் மாசிக்கம் பண்ணேன், அமாவாசை தோறும் தர்ப்பணம் பண்ணேன், வருஷந்தோறும் சாத், ஒண்ணுமே சொல்லப்படவே இல்லையே. இப்போ எளிமையா இருக்கு பாருங்க. இப்போ ஒரு பிராமண ஸ்ராத்தம் பண்ணணும், திதி பண்ணணும்னா நாலு மணி நேரம் ஆகும். கார்த்தால இவன் பத்து மணிக்கு ஆரம்பிச்சான்னா சாப்பிட்டு முடிச்சு எழுந்திருக்கிறச்சே நாலு மணி ஆகும். எங்க தகப்பனார் வேடிக்கையா சொல்லுவார், ஸ்ராத்தம் பண்றது திதி பண்றது இவ இவன் தகப்பனாருக்கா இவனுக்கான்னு சந்தேகம் வந்துடும் போல் இருக்கு. இவன் நாலு மணிக்கு பண்ணி சாப்பிட முடியாதே, அவனுக்கு ஏதான சக்கரை வியாதி அது இது இருந்து நாலு மணிக்கு சாப்பிட்டு மயக்கம் வந்து எல்லாம் இவனுக்கு தான் வரும். இது பாடு, இது ஒண்ணும் இல்லை. இப்போ சாமான்யமா எல்லாரும் திதி கொடுக்கறதுனா என்ன பண்ணுவா? நதிக்கரைக்கு போவோம், அரிசி வாங்கிப்பா, வாழைக்காய் வாங்கிப்பா, தட்சணை வைப்பா, கொடுத்தா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதானே திதி. அப்ப எவ்வளவு எளிமையாக்கி விட்டார் பெருமாள். இன்னன்னாருக்கு கஷ்டம் இன்னன்னாருக்கு எளிமையினால், ஓ அந்த கஷ்டப்படுறவன் கஷ்டப்பட்டு போறானே நான் போலேன்னு யாரானு கேட்பாளான்னா.
ஒரு அறிவிப்பு. டிசம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி.